மொத்தமே இருநூத்தி நாற்பத்தி மூணு தானே, இதுல பி கே எங்கப்பா இருக்காருன்னு தேடி பார்த்தா இந்தியாவுல பல முதலமைச்சர்ல உருவாக்குனவர். ஆனா my best friend but no fees பாப்ல வடிவேலு, அது மாதிரி மக்கள் போற இடங்கள்லாம் கூட்டம் கூடுறான். எப்படி கூட்டம் கூடுறான்? கூ கூ கூன்னு கூட்டம். P K P K P K P K P K T V K T V K P K P K T V K T V K P K அப்படிங்கிற மாதிரி கூட்டம் கூடுது. இங்க எப்படி கூட்டுது கூடுது இல்ல, அது மாதிரி கூடுது. அவரை பார்க்க கூடுது, அவரை செல்ஃபி எடுக்க கூடுது, அவரை வந்து இது பண்றாங்க, கிரேஸா இது பண்றாங்க, அவருக்கு மண்டையில அடிபட்டவொன்னு துடிச்சிட்டாங்க. நீங்க சாப்பிடுங்கண்ணா, நீங்க சாப்பிடுங்கண்ணா, நீங்க ஏன்னா சாப்பிடாம இருக்கீங்க, நீங்க தயவு செய்து சாப்பிடுங்கண்ணா, நான் உங்களுக்காக நாங்க உயிரை கூட கொடுப்போங்கண்ணா, நீங்க சாப்பிடாம இருக்கீங்களா தாங்கவே முடியலண்ணா, அண்ணா நீங்க மெலிஞ்சு போயிட்டீங்கண்ணா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிகேவுக்கு அந்த மக்கள்லாம் கிரேஸா இருந்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னா பூஜ்ஜியம். முட்டையிலையும் பெரிய முட்டையா வாங்கியிருக்காரு பிகே.